தினக்காற்று செய்திகள்.
கிருஷ்ணசாமி நாயுடு ஒரு சிறந்த விடுதலைப் போராட்ட வீரர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். 1922ஆம் ஆண்டில் இந்திய தேசிய காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். இவர் சட்டமறுப்பு இயக்கம், தனிநபர் சத்தியாகிரகம், ஆகஸ்ட் இயக்கம் ஆகியவற்றில் கலந்து கொண்டமைக்காக சிறை சென்றவர். இந்தியா சுதந்திரமடைந்த பின்பு இவர் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தல்களில் 3 முறை போட்டியிட்டு பெரும் வெற்றி பெற்றார். ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பெருந்தலைவர் காமராஜர் இருந்தபோது கிருஷ்ணசாமி நாயுடு செயலாளராக பல ஆண்டுகள் பணிபுரிந்தார். 1952ஆம் ஆண்டு முதல் 1967ஆம் ஆண்டு வரை சட்டமன்ற உறுப்பினர், அதைத் தொடர்ந்து சட்டமேலவை உறுப்பினராகவும் இருந்தார். காங்கிரஸ் இயக்கத்தில் பல பொறுப்புகளை வகித்து இறுதியில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராகவும் உயர்ந்தார். வினோபாவே பூமிதான கொள்கைக்காக ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர்களுக்கு தனது சொந்த நிலத்தை தானமாக வழங்கினார். காந்தியடிகள் வழியில் நாட்டிற்காக அவர் ஆற்றிய அரும்பணிகளை நினைவு கூறி இந்நாளில் அவரை வணங்குவோம்.